Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, அம்மா தொடர்ந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதே. ஒரு பிரச்சனை முடியும் முன்னரே அடுத்த பிரச்சனை தொடங்குகிறது. என்னத்தான் செய்வது என்று நீயும் உன் குடும்பமும் யோசித்து தள்ளாடி கொண்டிருக்கிறீர்கள். என் தங்கமே, நீ எதை நினைத்தும் கலங்காதே. உன்னிடம் உன் அன்னை துணை இருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது இவ்வளவு கவலை உனக்கெதற்கு? நெருங்கிய உறவினர்களோ உன்னை பற்றி புறம் பேசுகிறார்கள். வாழ்க்கையில் முன்னேற மாட்டீர்கள் என்று குறை கூறுகிறார்கள். குழந்தையே, அனைத்தையும் தகர்த்தெறிந்து நிச்சயமாக உன்னை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்வேன். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக குறையத் தொடங்கும். கூடிய விரைவில் உன் வீட்டில் சுபகாரியம் நடக்கும். நிச்சயம் அனைவரும் மகிழ்ச்சி அடைவீர்கள். உனக்கான ஒரு இடத்தை ஆயத்தம் செய்து பிறகு அவ்விடத்திற்கு உன் குடும்பத்தை அழைத்துச் செல்வேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. நிச்சயம் ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. என் குழந்தையே, உன் மீது உண்மையான அன்பு கொண்டவள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் கைவிட மாட்டேன். வாழ்வில் ஒளி வராதா என்று காத்து கொண்டிருந்த உனக்கு நிச்சயமாக உன் வாழ்வில் ஒளியை ஏற்றி நானே வருவேன். எல்லாம் நல்லதாகவே அமையப் போகிறது. கவலை வேண்டாம். உன்னுடைய நிழல் கூட பிரகாசமாக இருக்க போகிறது. அன்னை நான் உனக்கு எப்பொழுதும் துணை இருப்பேன் என்பதை முழுமையாக உணரும் அற்புதமான தருணம்தான் இது. நீ எப்பொழுதுமே கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் முன்பு கோபுரத்தில் சென்று உன்னை அமர வைப்பேன். எல்லாவற்றையும் மனதில் அடியில் புதைத்து வைராக்கியத்துடன் வலம் வா. நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். அனைவரின் மத்தியிலும் ஜெயித்து சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகிறாய். இந்த அன்னையின் துணை எப்பொழுதும் உனக்கு உண்டு. அம்மன் அருளால் இந்த நாள் உனக்கு மன நிம்மதியை கொடுக்கட்டும். நீ நல்ல எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகிறார்கள். ஆனால் உன்னை சுற்றியுள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகிறார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள். ஆனால் கெட்ட பெயரோ உன்னை வந்து சேருகிறது. நான் எந்த தவறுமே செய்யவில்லையே, பிறகு ஏன் எனக்கு இத்தனை கெட்ட பெயர் என்று வருந்துகிறாய். வருந்தாதே குழந்தையே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக தெரியும் செயல்கள் நாளை தீமையாக தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் சரி என்று உன் அன்னை சொல்லவில்லை. இங்கு வாழ்வும் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டு தான் இருக்கும். அதை நினைத்து செயல்களை செய்வதால் அச்செயல்கள் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தருகிறது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மிகவும் மோசமானவர்கள். இவ்வுலகில் வாழ்பவர்களுடைய உயர்வு, மேன்மை, வீழ்ச்சி, மகிழ்ச்சி எல்லாம் அவர்கள் பேசும் வார்த்தையும் அவர்கள் செய்யும் செயலிலும் தான் கூடியிருக்கிறது. அதை வைத்துத்தான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உன்னுடைய நேரத்தையும் அவர்களை நினைத்து செலவழிக்காதே. நேர்மையாக உண்மையாக வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல் புரிபவர்களுக்கான வினை பெரியது. தாமதமாயினும் அதற்கான பலனை நிச்சயம் அனுபவிப்பார்கள். இது உனக்கும் பொருந்தும். எனவே எதையும் பேசுவதற்கு முன்பு பலமுறை யோசித்து பேசு. எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், ஆனால் வார்த்தைகளை அள்ள முடியாது குழந்தையே. இனி நீ உபயோகிக்கும் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக உபயோகி. உன்னை சுற்றியுள்ள அனைவரையும் நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்து இன்று வருத்தப்படாதே. அனைவரிடத்திலும் அளவாக பழக கற்றுக்கொள். எல்லோரிடத்திலும் அதீத உரிமையை எடுத்து கொள்ளாதே. உனக்கான ஆபத்தும் கஷ்டமும் வெளி நபரிடமிருந்து உனக்கு வருவதில்லை, உன்னுள் சுற்றியுள்ள நபர்களால் தான் வருகிறது. எனவே வெளி நபர்களை விட உன்னை சுற்றி இருக்கும் நபர்களின் மீது அதீத கவனமாக இருக்க வேண்டும். அவரை முழுமையாக நம்பும் பழக்கத்தை இன்றோடு கைவிட வேண்டும். உன்னை மட்டுமே முழுமையாக நம்பு. உனக்குள் இருக்கும் என்னை நம்பு. என்னுடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு துணையாக உன் அன்னை நான் வருவேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி.